ஏம்மா பங்கஜம், எனக்கு ஒரு டீ போட்டு தாரியா?
என்ன உங்களுக்கு வேணும்?
அடி ஆத்தி, என்னடி முகத்துல?
தக்காளி மீதி வந்துடுச்சா, அதான் ஃபேஸில் போடுறேன். தக்காளி ஃபேஸில் போட்டால் face நல்லா க்ளோவாக மாறிடும்.
அப்படியா, சரி சரி. ஏடி பங்கஜம், இப்ப என்னடி முகத்துல போட்டுட்டு இருக்க?
உருளைக்கிழங்கு மீதி வந்துடுச்சா, உருளைக்கிழங்க முகத்தில் போட்டால் முகம் நல்லா ஜொலி ஜொலிக்கும்.
ம் ம் சரி சரி. ஏடி பங்கஜம், உன் கண்ணு காணல, என்னாச்சு உனக்கு? எலும்பு எலும்பு.
சத்தம் போடாதீங்க. வெள்ளரிக்காய் மீதி வந்துடுச்சா, அதான் வெள்ளரிக்காவை கண்ணில் வச்சிருக்கேன். வெள்ளரிக்காய் கண்ணில் வச்சா கண்ணு நல்லா மினுமினுப்பாக மாறிடும்.
ஐயோ, இனி என்னென்ன கொடுமையெல்லாம் நான் கேட்கணுமோ.
என்னங்க, நீங்கள் இன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்டதுனால வீட்டில் சாம்பார் மீதி வந்துருச்சு. இதை நான் என்ன தான் பண்ணேன்?
நீ என்ன மீதி வந்தாலும் ஃபேஸ்ல தானே போடுவ, இதையும் ஃபேஸ்லயே போட்டுக்கோ, நல்ல ஜொலி ஜொலிப்பா இருக்கும்.
அதுவும் சரிதான். இன்னைக்கு ஃபேஸில் இந்த சாம்பாரை போட்டு ஜொலி ஜொலிப்பாக மாற வேண்டியதான்.
என்ன கொடுமை சார் இது.